ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய வீட்டு டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ உள்ள காலத்தில் ஆண் மற்றும் பெண் இருவருக்குமே இந்த முடி உதிர்தல் பிரச்சனை என்பது இருக்குது. மன அழுத்தம், போதிய ஊட்டச்சத்து இன்மை, ஹார்மோன் சமநிலை இன்மை போன்ற காரணங்களால் முடி உதிர்வு பிரச்சனை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கண்ட கண்ட ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணுறதாலையும் இப்போ இந்த மாதிரி பிரச்சனை அதிகமாகிட்டு வருது. இதற்கு நம்ம முன்னோர்கள் சொன்ன டிப்ஸ்களை பார்க்கலாம். வெங்காயத்தை பொடியாக நறுக்கிக்கோங்க. அதை ஒரு கப் தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. வெங்காயத்தோட சாறு அதில் நல்லா இறங்கணும். இறங்குனதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை நீங்கள் வந்து தலையில் ஃபுல்லாக தேய்த்து மசாஜ் செய்யணும். பிறகு அலசணும். வெங்காயத்தில் உள்ள சல்ஃபர் முடியின் வேருக்கு ஊட்டமளித்து முடியோட வளர்ச்சியை தூண்டும். இதற்கு நீங்கள் பெரிய வெங்காயம், சிறிய வெங்காயம் என இரண்டுமே பயன்படுத்தலாம். இரண்டிலுமே ஒரே ஊட்டச்சத்து தான் இருக்குது. ஆனால் சின்ன வெங்காயத்தில் சல்ஃபரின் அளவு அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் சின்ன வெங்காயத்தை பயன்படுத்துவது இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். தலை குளிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, உருளைக்கிழங்கு வேக வைத்த தண்ணீர் இருந்துச்சு அப்படின்னா அதை வைத்து உங்கள் தலைமுடியை அலசுங்க. இது ஒரு சிறந்த கண்டிஷனராக உங்களுக்கு பயன்படும். உருளைக்கிழங்குல உள்ள ஸ்டார்ச் முடிக்கு பளபளப்பாகும் பளபளப்பையும் பொலிவையும் தரும்.
முடியோட வளர்ச்சி அதிகமாகணும் அப்படின்னா வேர்க்கால்கள் குளிர்ச்சியாக நீங்கள் வச்சுக்கணும். அதனால் தேங்காய் மற்றும் விளக்கெண்ணெயை சம அளவு எடுத்து அதை கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடு பண்ணிக்கோங்க. அதை தலையில் தேய்த்து மசாஜ் செய்து குளிங்க. மாதம் ரெண்டு வாட்டி இந்த மாதிரி செய்து வந்தீங்க அப்படின்னா முடி வளர்ச்சி இரு மடங்காக உங்களுக்கு அதிகரிக்கும். வெது வெதுப்பான எண்ணெயை தலையில் தேய்ப்பதால் முடியோட வேர்க்கால்கள் பலம் பெறும்.
முட்டையினுடைய மஞ்சள் கரு மற்றும் எலுமிச்சை சாறு கலந்து தலையில் தேய்த்து அரை மணி நேரம் வரை நீங்கள் ஊற விட்டு பின் கெமிக்கல் இல்லாத ஷாம்புவை நீங்கள் பயன்படுத்தி அலசணும். முட்டையின் மஞ்சள் கரு வேர்க்கால்களில் முடி வளர்ச்சியை தூண்டி அடர்த்தியை அதிகரிக்க செய்யும். நிறைய பேர் முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் தலைக்கு பயன்படுத்துகிறாங்க. ஆனால் முட்டையோட மஞ்சள் கருவும் புரத சத்தும் ஆரோக்கியம் நிறைந்ததாகும். நெல்லிக்காய், வல்லாரைக்கீரை என இரண்டையும் எடுத்து அரைத்து சாறு பிழிந்து முடியோட வேர்க்கால்களை தடவி மசாஜ் செய்யுங்க. இவை இரண்டுமே முடி வளர்ச்சிக்கு உதவக்கூடியவை. முடியோட வளர்ச்சி சில வாரங்களையே அடர்த்தியாக இருக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.